Welcome to day in Ammu's life. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சூப்பரான வீட்லேயே எப்படி ஹோட்டல் ஸ்டைலில் செய்கிற மாதிரி சோளா பூரி ரொம்ப ஈஸியாக செய்கிறதுனா பார்க்க போகிறோம். பாருங்கள், இந்த சோளா பூரி எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா புசு புசுன்னு மேலே எப்படி வந்திருக்கு பாருங்கள் எழும்பி. ஏன்னா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்மளுக்கு செய்தால் வீட்டில் செஞ்சால் இந்த மாதிரி ஹோட்டல் ஸ்டைலில் வர மாதிரி நம்மளுக்கு வருமா அப்படின்னு டவுட்லேயே நிறைய பேர் செய்யாமல் இருப்பாங்க. ஆனால் இது ரொம்ப ஈஸி. கண்டிப்பாக இப்போ நான் செய்கிற மாதிரி இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் வீட்லேயே ஹோட்டலில் செய்கிற மாதிரி புசு புசுன்னு சோளா பூரி சூப்பராக வரும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது மாவு பிசைகிறதுக்கு இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இப்போ நான் அளந்து போடுற மாதிரி ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. இந்த கப்பில் மூணு கப்பு மைதா எடுத்து நான் இப்போ போடுறேன். அதுக்கப்புறம் அதே கப்புலேயே ஒரு கப்பு கோதுமை அளந்து போடுறேன். இப்போது அதே கப்புலேயே நாம் ஒரு அரை கப்பு ரவை சேர்த்துக்கிறோம். இப்போ நாம் அதே கப்புலேயே அரை கப்பு தயிர் சேர்த்துக்கிறோம். இப்போ நான் இந்த மாவுக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். நான் சால்ட் எடுத்து ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஆட் பண்ணிவிட்டு நல்லா இப்போது பெசிய தொடங்கணும். நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பெசிஞ்சு விடுங்க. இப்போ தண்ணி சேர்க்காமே நான் ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் நல்லா அப்படியே கலந்து விடுறேன். ஏன்னா அந்த தயிர் ரவை எல்லாமே நல்லா அப்படியே கலந்து விடுறேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பெசிய தொடங்குறேன். வாட்டர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி தான் பெசியணும். இப்போ அது கூடவே ஒரு மூணு ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். அப்படியே தூவுன மாதிரி ஆட் பண்ணுங்கள். அப்புறம் நான் பேக்கிங் சோடா கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் தான் இன்றைக்கி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ அது எல்லாத்தையும் சேர்த்து அப்படியே நல்லா கலந்து மறுபடியும் பெசிய தொடங்குங்க. இப்போ அகைன் வாட்டர் ஆட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக மறுபடியும் பெசிய தொடங்குங்க. நல்லா பெசிஞ்சு விடணும். நல்லா பெசிஞ்சால் மட்டும்தான் நல்லா சாஃப்டாக சோளா பூரி கிடைக்கும். நான் இப்போது ஒரு சின்ன கப்பில் அரை கப்பு எண்ணெய் எடுத்திருக்கேன். அதை கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே தூவுன மாதிரி ஆட் பண்ணுங்க. இப்போ அந்த எண்ணெய் சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா பெசிஞ்சு விடுங்க. நல்லா இப்போ எப்படி வருது பாருங்கள். சோளா பூரிக்கு இந்த மாவு பிசைறது தான் ரொம்ப கஷ்டம் இருக்கிறதுலே. இது மட்டும் நல்லா பண்ணிட்டா சோளா பூரி செம்மையான சோளா பூரி நமக்கு கிடைக்கும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அதுக்கான ப்ரொசீஜர் கரெக்டாக பண்ணாமே சோளா பூரி பண்ணுவாங்க. அப்போ என்ன ஆகுனா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த சோளா பூரி கிடைக்காது. அவங்களுக்கு எல்லாமே கரெக்டான பக்குவத்தில் செஞ்சால் மட்டும்தான் இந்த செமையாக இருக்கிற சோளா பூரி நமக்கு கிடைக்கும். இந்த சோளா பூரி நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிற டைமில் பண்ணுங்கள்.
மாவு பாருங்கள், நல்லா பதத்துக்கு வந்துடுச்சு பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த பக்குவத்தில் இருக்கணுங்க மாவு பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி நீங்கள் பிசைஞ்சு வச்சுட்டா போதும், சூப்பரான சோளா பூரி கிடைக்கும். அவ்வளோதான். இதை நீங்கள் ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் தான் மறுபடியும் எடுத்து நீங்கள் செய்யணும். இப்போ உருண்டை பிடிச்சிட்டு இப்போ நம்ம திரட்ட ஆரம்பிக்கலாம். மாவு வந்து கையிலையும் ஒட்டாது, நம்ம அந்த பூரி தட்டு இருக்குல்ல அதுலேயுமே ஒட்டாமல் நல்லா வரும். நமக்கு தேவையான பூரி எல்லாத்தையுமே இந்த மாதிரி ஒன்று ஒன்றா எடுத்து திரட்டி வச்சுக்கோங்க. இல்லை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சுட்டு கூட அதுக்கப்புறம் வந்து கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு பூரி சுடுறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சி வருது பாருங்கள். அவ்வளோதான். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. அந்த பூரி எடுத்து போட்டு நல்லா அப்படியே சுடுங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக மேலே பூரி நல்லா புசு புசுன்னு எழும்பி வந்திருக்கு பாருங்கள். பார்க்கவே சூப்பராக இருக்குதுங்க. இதில் அப்படியே அந்த பூரி மேலே எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு விட்டு சாப்பிட்டா சும்மா அட்டகாசமாக இருக்கும். அவ்வளோதான். தீயாமல் பார்த்துக்குங்க, ஏன்னா கருகிடும். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா பூரி சுடுங்க. மறுபடியும் ஒன்று ஒன்றா எடுத்து போட்டு மறுபடியும் சுட ஆரம்பிச்சிடுங்க. சூப்பரான சோலா பூரி ரெடி. அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிள். எல்லாராலையும் எல்லாமே செய்ய முடியும். அதனால நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் இப்போ நான் செஞ்ச மெத்தடில் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணியே ஆகணும். நான் அதுக்கு தான் புரிகிற மாதிரி ஒரு ஒரு பக்குவத்தில் இருக்கும்போதும் எல்லாமே சேர்க்கும் போது கரெக்டாக நான் உங்களுக்கு எடுத்து வீடியோ பண்ணியிருக்கேன். நம்ம வீட்டில் இருக்க சின்ன பசங்களாம் கண்டிப்பாக இது கேட்பாங்க. அதனால் நீங்கள் செஞ்சு கொடுங்க. ஏன் ஹோட்டலில் தான் இந்த மாதிரி சோளா பூரி செய்ய முடியுமா? ஏன் நம்ம வீட்டில் செய்ய முடியாதா? கண்டிப்பாக வீட்லேயும் செய்ய முடியும். அதை கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்கணும், அவ்வளோதான். ஏன்னா ஃபஸ்ட்டு நானுமே அப்படி தான் நினச்சேன். அதுக்கப்புறம் எல்லாராலையும் செய்ய முடியுது, ஏன் நம்மளால் செய்ய முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு தான் நானும் ட்ரை பண்ணி இப்போ உங்களுக்கு அதை வீடியோவாக மேக் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும்.